திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு முடிச்சூர் ஊராட்சி தலைமை சார்பாக கொடியேற்றி மரக்கன்றுகள், இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. ஜி. கே. ரவி, புனித தோமையர் மலை வடக்கு ஒன்றிய செயலாளர் ஏ. விநாயகமூர்த்தி, புனித தோமையர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் முடிச்சூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மஞ்சு ஜெயபால், ஒன்றிய துணை செயலாளர் பி. எஸ். ரமேஷ், அன்னை இந்திரா நகர் கிளை செயலாளர் கே. வெங்கடஜீலு, திமுக கிளை பொருளாளர் ஆர். மணிவண்ணன், கிளை ஒன்றிய பிரதிநிதி பி. மலர்விழி, கிளை ஒன்றிய பிரதிநிதி ஜி. ரங்கன், ஆனந்தபாபு, ஞானபிரகாசம், சதீஷ், பிரகாஷ், பாலாஜி, கார்த்திக், பிரேம்குமார், தினேஷ், சுரேஷ்பாபு, பாலா, பிரசாந்த், அலீம் மற்றும் முடிச்சூர் கிளை கழக உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள், இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி அனைத்து பொறுப்பாளர்களும் அனைவரும் கலந்து கொண்டனர்.